ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு தெரியுங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு மார்க்கெட் போனேங்க, காய்கறியெல்லாம் வாங்குறதுக்குங்க. காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், மாங்காய் வந்து நான் 3/4 கிலோ மாங்காய் தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. இது வந்து 9 ரூபா வந்துருச்சுங்க. 2 மாதுளம் 80 ரூபா வந்துருச்சுங்க. பாருங்க, 3 முள்ளங்கி 20 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒரு பாவக்காங்க 25 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 கிலோ வெங்காயம் 65 ரூபாய்ங்க. ஒரே ஒரு பீட்ரூட்டுங்க, இதை வந்து 20 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க, 3 கேரட்டுங்க, இதை வந்து 40 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க, அரை கிலோ உருளைக்கிழங்க 15 ரூபாய்ங்க. 1/4 கிலோ அவரைக்காங்க 23 ரூபாய்ங்க. கத்திரிக்காய் 1/4 கிலோ இருக்குங்க, 40 ரூபாய்ங்க. தக்காளி வந்து 2.25 கிலோ இருக்குங்க, 51 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம் அரை கிலோ இருக்குங்க, 50 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க, இஞ்சி வந்து இது 2 இஞ்சி தாங்க இருக்குங்க, இது 12 ரூபாய்ங்க. இந்த 2 பேக்கெட் காளானுங்க 80 ரூபாய்ங்க. இங்கே பாருங்க, 4 பழம் தாங்க இருக்குங்க, செவ்வாழை பழம், இது வந்து 40 ரூபாய்ங்க. இந்த ப்ளம்ஸ் பழம் வந்து 5 பழம் தான் இருக்குங்க, 24 ரூபாய்ங்க. பூண்டு 1.25 கிலோ இருக்குங்க, 187 ரூபாய்ங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு தெரியுங்களா? இதை வந்து நம்ம ஒரு வாரம் கண்டிப்பாக நம்ம ஒரு வாரம் வேலைக்கு போகலைன்னா இதை நம்மளால் வாங்க முடியாதுங்க. காய்கறி வேலை பயங்கர மாதிரி ஏறிட்டு இருக்குங்க. அதனால தான் நான் காமிக்கிறேங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. காய்கறி இதே காய்கறி தான் நான் வாங்கிட்டு வந்தேங்க. எனக்கு 850 ரூபா வந்துருச்சுங்க. இதில் கூட நான் நிறைய காய்கறி இன்னும் வாங்காமல் இருந்துச்சுங்க. பீன்ஸ் வாங்கலைங்க, முட்டைக்கோஸ் வாங்கலைங்க. இதெல்லாம் எனக்கு பழைய காய்கறி இருந்துச்சுனால நான் அதெல்லாம் வாங்காமல் இப்போதைக்கு என்ன தேவை அது மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. இதே ஏறி காய்கறி வேலை பயங்கர மாதிரி ஏறிட்டு இருக்குங்க.